இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகள் ஊடாக. இன்றைய பத்திரிகைகளிலே என்னென்ன செய்திகள் வெளியாகிருக்கிறது என்பதை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நம்முடைய கைவசம் ஈழநாடு, உதயன், வலம்புரி, தினக்குரல் பத்திரிகைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. கலிஷ்டா முதலிலே வந்து ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை உங்களுக்காக விரிவாக தர இருக்கிறார். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சி ஆட்சியமைக்க முழு ஆதரவு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்குழு வவுனியாவில் கூடி தீர்மானம். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் உள்ளூராட்சி சபைகளில் முன்னிலை வகிக்கும் ஏதேனும் ஒரு தமிழ் கட்சி ஆட்சி அமைப்பதற்கு முழுமையான ஆதரவு வழங்குவது என்றும் இங்கு தேசிய கட்சிகள் ஆட்சி அமைக்க ஆதரவு வழங்குவதில்லை எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானித்துள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். ரெலோவின் முடிவில் மாற்றம் ஏற்படலாம், ஊடக சந்திப்பை தவிர்த்த ரெலோவின் செயலர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளில் ரெலோ கட்சியின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்படலாம், இதனால் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்கவில்லை என்று கூறி அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் கோவிந்தன் கருணாகரம் கூட்டத்தின் நிறைவில் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பை தவிர்த்தார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. ஐரோப்பிய உயர்மட்ட குழு புதனன்று இலங்கை வருகின்றது என்கிறதான ஒரு செய்தி. புகையிரத கடவையில் ரயில் மோதி ஒருவர் பலி, கிளிநொச்சியில் சோகம். கடும் நெருக்கடிக்குள் ஐக்கிய மக்கள் சக்தி என்கிறதான ஒரு செய்தி. அமைப்பாளர்கள் விலக கட்சி காரணம் இல்லை, ஐக்கிய மக்கள் சக்தி. கட்சி தொகுதி அமைப்பாளர்களின் பதவி விலகல் அவர்களுக்கு ஏற்பட்ட கோபத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானமாகும். ஒரு சில நாட்களில் அது சரியாகும், இதற்கு கட்சி காரணம் இல்லை என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. 2 மாத குழந்தை உயிரிழப்பு. சளி இருமலால் பாதிக்கப்பட்ட 2 மாதங்களே நிரம்பிய குழந்தை ஒன்று நேற்று ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளது என்கிறதான அந்த செய்தி. கடலுக்கு செல்ல வேண்டாம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. சிலாபம் முதல் புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசந்துறை வரையிலும், மாத்திரை முதல் அம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பரப்புகள் மறு அறிவித்தல் வரை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது என்கிறதான அந்த கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஆசியாவின் 100 விஞ்ஞானிகளில் ஈழத்தமிழர்கள் இருவர் தெரிவு. ஆசியாவின் சிறந்த விஞ்ஞானிகள் 100 பேரில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மூத்த பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூத்த பேராசிரியர் சுந்தரலிங்கம் திருக்கணேஷ் ஆகியோர் தெரிவாகியுள்ளனர். சிங்கப்பூரை தளமாக கொண்டு வெளியாகும் ஏசியன் சயின்டிஸ்ட் என்ற சஞ்சிகை ஆசியாவின் சிறந்த விஞ்ஞானிகள் 100 பட்டியலை வெளியிட்டுள்ளது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. தமிழ் அரசியல் தலைவர்களில் ராஜபக்சர்களை கண்டோம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சாணக்கியனின் தனிநபர் பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழையுங்கள், அரசை கோருகிறார் சுமந்திரன் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது.
வல்வெட்டித்துறையில் மயங்கி விழுந்து குடும்பஸ்தர் மரணம். வங்கியின் முன்பாக மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்தார். வடமராட்சி வல்வெட்டித்துறையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் மாவடி சமரபாகுவை சேர்ந்த 60 வயது நபரை உயிரிழந்தவர் ஆவார் என்கிறது ஆனந்த செய்தி. வாய்க்காலுக்குள் மோட்டார் சைக்கிளுடன் விழுந்து 3 பிள்ளைகளின் தந்தை பலி. கிளிநொச்சியில் சம்பவம். அனுமதி பத்திரமின்றி மணலேற்றிய 3 டிப்பர்கள் யாழில் மடக்கு பிடிப்பு என்கிறதான ஒரு செய்தி. யாழ் பல்கலை பட்டப்படிப்பின் படிப்புகள் பீட வெள்ளி விழாவையொட்டி நடைபவனி என்கிறதானது படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. வெற்றிலைக்கேணியில் சட்ட ஆலோசனை முகாம். யாழில் ஊராட்சி முற்றம் கலந்துரையாடல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. ஒன்றிணைந்த அரசியல் பயணம் மைத்திரியின் மகனுக்கு அழைப்பு நாமல் ராஜபக்ஷ விடுத்தாராம். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் மகன் தகாம் சிறிசேனவை எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் தன்னுடன் இணைந்து பணியாற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளர் ராஜினாமா என்கிறதான ஒரு செய்தி. நவம்பர் மாத இறுதிக்குள் நிதியை சரியான முறையில் பயன்படுத்துக பிரதேச செயலர்களுக்கு அரசாங்க அதிபர் பணிப்பு. இலங்கைக்கான பாடங்கள் குறித்து சீன பேராசிரியர் யாழில் சிறப்புரை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொருளியல் துறையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கருத்தரங்கில் சீன நாட்டு பேராசிரியர் ஸ்ரீ யான் கலந்து கொண்ட சிறப்புரையாற்றினார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி கலையரங்கத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை பேராசிரியர் ஸ்ரீ ஜான் சிறப்புரையாற்றினார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. பூநகரியின் சட்டவிரோத கடைகளை அகற்ற முற்பட்டதால் பெரும் குழப்பம். நல்லூர் கந்தன் மேற்கு வீதியில் பந்தலுக்கான ஆரம்ப நிகழ்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. நோயாளர்களின் உயிர்கள் ஆபத்தான நிலைமையில் மருத்துவ சிவில் உரிமைகளுக்கான தொழிற்சங்க கூட்டணி எச்சரிக்கை. நாடு முழுவதும் உள்ள பல அரசு மருத்துவமனைகளில் அவசர மருத்துவ சிகிச்சைக்கான அத்தியாவசியமான மருந்துகள், சத்திர சிகிச்சை உபகரணங்கள் பற்றாக்குறையினால் நோயாளர்களின் உயிர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்று மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. கொழும்பு மாநகர சபை யாரிடம் என்பது ஒரு வாரத்தில் தெரியும், பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர என்கிறதான ஒரு செய்தி. நாளை மறுதினம் தென்னக்கோன் விசாரணை குழுவில் முன்னுரையாவார் என்கிறதான ஒரு செய்தி. தவிசாளர் பதவியை ஏற்க மரிக்கார் மறுப்பு. மறைந்த பிரபல நடிகை மாலினிக்கு முன்னாள் ஜனாதிபதிகள் அஞ்சலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. லஞ்சம் பெற முயன்ற அதிகாரிகள் இருவருக்கு 28 ஆண்டு கடூழிய சிறை கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்தது. ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பெண்கள் இருவரை சட்ட நடவடிக்கை உட்படுத்தாமல் இருப்பதற்கு 50,000 ரூபாவை லஞ்சமாக பெற முயன்ற குற்றத்துக்காக மதுவரி திணைக்களத்தின் இரு அதிகாரிகளுக்கு 28 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது என்கிறதான செய்தி. உள்ளூராட்சி சபைகளின் முதல் கூட்டத்துக்கு சிக்கல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சிகரெட்டுகளுடன் 7 பேர் கைது. போலீஸ் நிலையங்களில் கேமராக்கள் பொருத்துக மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்து. நாட்டின் அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சிறை மருத்துவமனையில் துமிந்த திசாநாயக்க அனுமதி என்கிறதான ஒரு செய்தி. துப்பாக்கி முனையில் கொள்ளையிட்டவர் கைது. நீர்கொழும்பு கொலை இருவர் கைதாகினர் என்கிறதான ஒரு செய்தி. 13 வயது சிறுமி துஷ்பிரயோகம், பிரதான சந்தேக நபர் சிக்கினார். சமிந்தவின் விலகல் கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. குறைந்தபட்ச நாளாந்த ஊதியத்தை ரூபாய் 1800 வரையறுத்து வர்த்தமானி. நாட்டில் உள்ள ஊழியர்களுடைய குறைந்தபட்ச தேசிய மாதாந்த ஊதியம் 27,000 ரூபாவாகவும் தேசிய நாளாந்த ஊதியம் 1800 ரூபாவாகவும் வரையறுக்கப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தொகை மருந்துகளுடன் இளம்பெண் சிலாபத்தில் கைது என்கிறதான ஒரு செய்தி. உள்ளூராட்சி போனஸ் ஆசன விவகாரம் முறையான பங்கீடு இல்லையேல் பின் விளைவுகளை சந்திக்க நேரும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு பங்காளி தலைவர் எச்சரிக்கை. உள்ளூராட்சியின் போனஸ் ஆசன பங்கீட்டை ஐக்கிய மக்கள் சக்தி முறையாக செய்யவில்லை. இதனை முறையாக பங்கீடு செய்வதற்கு தவறும் பட்சத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி பல பின்விளைவுகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று எச்சரித்துள்ளார். அந்த கூட்டணியின் பங்காளி கட்சியான மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் எம்பியுமான வே ராதாகிருஷ்ணன் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தார் பாகிஸ்தான் தூதுவர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சுற்றுலாவிகள் வருகை 10 லட்சத்தை நெருங்குகின்றது என்கிறதான ஒரு செய்தி. ஐக்கிய மக்கள் சக்தியின் 4 அமைப்பாளர்கள் விலகல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இரு வேறு விபத்துகளில் சிறுவர்கள் இருவர் பலி. நாட்டை வந்தடைந்தார் நியூசிலாந்து துணை பிரதமர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நோர்வே ஆய்வு கப்பலுக்கு அரசாங்கம் அனுமதி மறுப்பு, தடை தொடர்வதாக விளக்கம் என்கிறதான செய்தியும் தொடர்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது மாணவர்களை இலக்கு வைத்து போதைப் பொருள் விற்பனை. கிழக்கு மாகாண முதல்வர் வேட்பாளராக அதாவுல்லா முகேம் கட்சி தெரிவிப்பு என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இனவாதிகள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும் என்கிறதான செய்தி. ஏறாவூரில் விபத்து, பாதசாரி ஒருவர் பலி, வாகனம் தப்பியோட்டம். தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது உக்ரைன் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல், காசாவில் 79 பேர் உயிரிழப்பு, போருக்கு மத்தியில் கைதிகள் பரிமாற்றம் என்கிறதான ஒரு செய்தி.
அணு ஆயுதத்தை காட்டி அச்சுறுத்த முடியாது, அணு ஆயுதத்தை காட்டி பாகிஸ்தான் இந்தியாவை அச்சுறுத்த முடியாது என்று திமுகவின் கனிமொழி எம்பி தெரிவித்தார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தங்கச் சுரங்கத்தில் சிக்கிய 260 பேர் பத்திரமாக மீட்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது 50% வரி விதித்த ட்ரம்ப் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கலாம். சர்வதேச டென்னிஸ் நோவாக் ஜோகோவிச் பெரும் சாதனை என்கிறதான ஒரு செய்தி, இங்கிலாந்து இன்னிங்ஸ் வெற்றி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பஞ்சாப் கிங்ஸ் அணி சரித்திர சாதனை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் காலி அமைப்பாளரும் விலகல் என்கிறதான ஒரு செய்தி. இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். திருகோணமலை விபத்து, ஒருவர் பலி, இருவர் காயம். சுகாதாரத்துறையில் வசதிகளை மேம்படுத்த அரசு நடவடிக்கை, பிரதமர் ஹரணி உறுதியளிப்பு. சுகாதாரத்துறையில் வசதிகள் தொழில்முறையை மேம்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். காட்டு யானை தாக்கியதில் மகள் பலி, தந்தை காயம், திருமலையில் சோகம். மாகாண சபைகள் தேர்தலை இழுத்தடிக்கவே அரசு முற்படும் வடக்கு முன்னாள் முதலமைச்சர் என்கிறதான ஒரு செய்தி. பிரச்சனைகளுக்கு தீர்வில்லையில் நாளை தொழிற்சங்க போராட்டம், மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியம். மத்துகம சுயேட்சை உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைவு என்கிறதான ஒரு செய்தி. செலவின அறிக்கையை நாளைக்குள் வேட்பாளர்கள் சமர்ப்பிக்க வேண்டும், தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி: அம்பாறை உகந்தைமலை முருகன் ஆலய சூழலில் புதிய புத்தர் சிலை, நல்லிணக்கத்தை குழப்ப சதி என குற்றச்சாட்டு என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அம்பாறை மாவட்டம் உகந்தைமலை முருகன் ஆலய கடற்கரை சூழலில் உள்ள குன்றில் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டுள்ள விவகாரம் சர்ச்சையை கிளப்பியிருப்பதாக அந்த செய்தி படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக இங்கே பிரசுரமாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ் அரசியல் தலைவரிடம் ராஜபக்சர்கள் தோற்றம் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வெற்றிலைக்கேணியில் இலவச சட்ட ஆலோசனை முகாம், காணி சுவீகரிப்புக்கு எதிராக என்கிற செய்தி. மோட்டார் சைக்கிள் விபத்து, குடும்பஸ்தர் மரணம், கிளிநொச்சி கணேசபுரத்தில் சம்பவம். நீர்ப்பாசன வாய்க்காலுக்குள் மோட்டார் சைக்கிள் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மரணம் அடைந்திருக்கிறார். கிளிநொச்சி கணேசபுரம் முனியப்பர் ஆலயத்துக்கு அருகில் நேற்று முன்தினம் இரவு இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி அறிவியல் நகரில் ரயில் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் பலி. கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் புகையிரதம் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று நண்பகல் 12 மணியளவிலே இச்சம்பவம் பதிவாகி இருப்பதாக இங்கே பிரசுரம் ஆகியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் பொன்னழகு அனுஷன் ராஜ் வயது 28 என்று ஒரு பிள்ளையின் தந்தையை உயிர் இழந்திருக்கிறார். புகையிரத கடவையை மோட்டார் சைக்கிள் கடக்க முற்பட்ட போது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த குளிரூட்டப்பட்ட ரயிலில் மோதியே இவ்வனர்த்தம் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது 29ஆம் தேதி வரை வடக்கில் மழைக்கு வாய்ப்பு என்கிற ஒரு செய்தி. சளி இருமலால் கரவெட்டியில் 2 மாத குழந்தை மரணம். பாரிய கொலை ஊழலில் ஈடுபட்ட ராஜபக்சக்களின் அறிவுரை தேவையில்லை, அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி. உள்ளூராட்சி மன்றங்கள் ஜூன் 2ஆம் தேதி முதல் ஆட்சி ஆரம்பிக்கலாம், தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் தெரிவிப்பு. சுகாதாரத்துறையில் வசதிகளை மேம்படுத்த அரசு நடவடிக்கை, பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்கிறவாறு முன்பக்க செய்திகள் அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் நாங்கள் செல்கின்ற பொழுது, பிறந்த தினத்தில் உலக சாதனை நிகழ்த்திய 3 வயது சிறுமி மழலை மொழி வித்தகர் பட்டமும் பெற்றார். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனமும் தென்மராட்சி மக்களும் இணைந்து முன்னெடுத்த 3 வயது சிறுமியான செல்வி ஜெயகரன் தஸ்விகாவின் உலக சாதனை நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை சாவகச்சேரி இந்து கல்லூரியின் பிரதான மண்டபத்தில் ஓய்வு நிலை அதிபர் தங்கவேலு தலைமையில் இடம்பெற்றிருந்தது என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சிறுமி தஸ்விகா 1500 தமிழ் சொற்களுக்கான ஆங்கில பதத்தை மிக விரைவாக கூறி உலக சாதனையை நாட்டியிருக்கிறார் என்கிறவாறும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. தனது தாயார் தமிழ் பதங்களை கூற அதற்கான ஆங்கில பதங்களை மிக விரைவாகவும் அதே நேரம் சுலபமாகவும் பதிலளித்து அவர் இந்த உலக சாதனையை படைத்திருக்கிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. குஜராத்தை வீழ்த்தி சென்னை அபார வெற்றி என்கிற செய்தி. 16 ஆண்டுகளின் பின் தீவிரமடைந்துள்ள சிக்குன் குனியா, பேராசிரியர் நீலிகா மலவிகே என்கிற செய்தி. 9 லட்சத்தை கடந்த சுற்றுலா பயணிகளின் வருகை என்றவாறு ஒரு செய்தியும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. 3147 தாதி உத்தியோகஸ்தர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கி வைப்பு என்கிறவாறு ஒரு செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. பாசையூர் விளையாட்டுக் கழகம் நடாத்தும் உதைபந்தாட்ட போட்டி கிண்ணத்தை தனதாக்கியது கொற்றாவத்தை ரேஞ்சர்ஸ் அணி என்கிற செய்தி. ஆசிய கால்பந்தாட்ட கிண்ணத்தொடர் தீவிர பயிற்சிகளில் இலங்கை அணி போன்ற செய்திகளும், இலங்கையின் பிரபல நடிகை மாலினி பொன்சேகா காலமானார். தடைப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்த ஜப்பான் போன்ற செய்திகளையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, யாழ் பல்கலை பட்டப்பின் படிப்புகள் பீடத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு நடைபவனி. முல்லைத்தீவு மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த வைகாசி பொங்கல் விழா எதிர்வரும் 9/6/2025 திங்கட்கிழமை அன்று நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான கலந்துரையாடல் தொடர்பான ஒரு செய்தி கடந்த 30ஆம் தேதி இடம்பெற்ற முன்னாயத்த கலந்துரையாடலில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக பொங்கல் விழாவிற்கு வருகை தரும் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு போன்ற விடயங்கள் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அது முக்கிய ஒரு செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கின்றது வலம்புரி பத்திரிகையிலே. ஏனைய செய்திகளை நாங்கள் உட்பக்கங்களிலே பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டு செய்தியை பார்க்கலாம்.
நடுக்கடலில் விபத்துக்குள்ளான சரக்கு கப்பல் கொச்சிக்கு பெட்ரோலிய பொருட்களை ஏற்றி வந்த சரக்கு கப்பல் தான் இவ்வாறு கடலில் சாய்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல். போர் நிறுத்தத்தில் தாமதம், ரஷ்யா மீது G7 நாடுகள் எச்சரிக்கை. இஸ்ரேலின் கொடூர முகம், 10 பிள்ளைகளில் 9 பேரை ஒரு நாளில் பறிகொடுத்த தாய், இதயங்களை ரணமாக்கும் துயரம் என்கிற ஒரு கருப்பு பின்னணி கொண்ட பதிவாக ஒரு செய்தி. காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட விமான தாக்குதலில் மருத்துவர் ஒருவரின் 10 பிள்ளைகளில் 9 பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு செய்தி இங்கே மனதை கவலைப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருக்கின்றது. வைத்தியர் அலா அல்ஜஜார் என்பவரின் வீட்டை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலில் அவரது கணவரும் பிள்ளை ஒன்றும் காயமடைந்துள்ளனர் என நாசர் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மருத்துவரின் உயிர் பிழைத்த 11 வயது மகனிற்கு சத்திர சிகிச்சை மேற்கொண்ட பிரிட்டிஷ் மருத்துவர் கிரேஸ் குரூம், குழந்தை மருத்துவராக குழந்தைகள் சிறுவர்களுக்கு பல வருடங்களாக மருத்துவ சேவையாற்றிய தாயார் ஒருவர் தனது அனைத்து சொந்தங்களையும் இழக்க நேரிட்டது தாங்க முடியாத கொடூரமான என சர்வதேச செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். வைத்தியரின் கணவர் கடும் காயங்களுக்குள்ளாகியுள்ளார். தலையை குண்டு சரல்கள் தாக்கியுள்ளன. வைத்தியர் அலால அல் நஜா குடும்பத்தினரை பொறுத்தவரை இதனை நினைத்து பார்க்க முடியாத நிலைமை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவரும் ஒரு மருத்துவர். ஹமாஸின் மருத்துவ பிரிவினரால் வெளியிடப்பட்ட பிபிசினால் உறுதி செய்யப்பட்ட வீடியோக்களில் ஹான்ஸ் யூசனின் நெடுப்பாளர்களுக்கு இடையிலான சிறிய எரியுண்டல்கள் மீட்கப்படுவதை காண்பித்துள்ளன. வைத்தியரின் கணவர் தனது மனைவியை மருத்துவமனையில் விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு நிமிடங்களில் அந்த வீடு தாக்குதலுக்குள்ளானது என ஹமாஸின் சுகாதார அமைச்சின் இயக்குனர் வைத்தியர் முனீர் அல்போஷ் தெரிவித்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரோஹிங்கியா அகதிகள் சென்ற படகுகள் கவிழ்ந்த விபத்து 427 பேர் உயிர் இழப்பு. மியன்மாரில் ஏற்பட்ட உள்நாட்டுப் போர் காரணமாக அங்கிருந்து ரோஹிங்கியா முஸ்லிம்கள் அண்டை நாடுகளுக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்து வரும் நிலையில் இருவேறு படகு விபத்துகளில் 427 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்கிற ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. டில்லியில் கனமழை, விமான சேவைகள் பாதிப்பு. பட்டினியில் வாடும் காசா இரக்கமின்றி கொல்லும் இஸ்ரேல், ஐநா பொதுச் செயலாளர் கவலை என்கிற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற விடத்து நியூசிலாந்தின் துணை பிரதமர் இலங்கை வருகை என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதுவும் முக்கியமான செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது. புதிய சட்டம் தயாரிக்கப்படும் வரை பயங்கரவாத தடை சட்டம் பிரயோகிப்பதை இடைநிறுத்தப்பட வேண்டும், சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. நிறைவேற்று அதிகார முறைமையை நீக்க தக்கதொரு தருணம் உதயமாக இருக்கிறது. நிறைவேற்று அதிகாரத்தை அடியோடு ஒழிப்பேன் என்ற அனுரவின் வாக்கை அனுரவுக்கு நினைவூட்டுகிறார் பேராசிரியர் ஆசுமாரசிங்க என்கிற ஒரு செய்தி காணப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தலின் பின்னடைவு கண்ட ஆளும் தரப்பு மாகாணசபை தேர்தலை பின்னடிப்பு செய்யவே முயலும் முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஆருடம். கோட்டையம்பதி சிவசுப்பிரமணியருக்கு கார்த்திகையில் கொடியேறி வைகாசி விசாகத்தில் தீர்த்தம் என்கிற செய்தி. யாழ் பல்கலையில் நாளை உயர்கல்வி வழிகாட்டல் விசேட கருத்தரங்கு. போலீஸ் நிலையங்கள் தோறும் கண்காணிப்பு கமராக்கள் பொருத்த வலியுறுத்துகிறது மனித உரிமை ஆணைக்குழு என்கிறவாறு ஒரு செய்தி.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வீதி விபத்துகளில் இதுவரை 8 பேர் உயிரிழப்பு என்ற தலைப்பில் காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகள். அடுத்து நாங்கள் உதயன் பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளை இணைத்துக் கொள்ளலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். உள்ளூராட்சி கூட்டணி இழுபறியில் வீடு சங்கு. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க நிபந்தனையின்றி ஆதரவை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் கோரியிருந்தார். இது சாத்தியமற்றது என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணை தலைவர்களில் ஒருவரான புளொட் அமைப்பின் தலைவர் த. சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது நூற்றாண்டு பழமை வாய்ந்த கோப்பாய் ஆசிரிய கலாசாலைக்கு விரைவில் நடக்க உள்ளது மூடுவிழா என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இணையவழி மோசடிகளால் யாழில் ரூபாய் 8 கோடி அபேஸ் ஒரு மாதத்தில் குவிந்த 102 முறைப்பாடுகள் எச்சரிக்கைகளை மீறி ஏமாறும் மக்கள் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. புலிகளை தோற்கடிக்க உதவிய பாகிஸ்தான் மகிந்த புகழாரம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ரயிலுடன் மோதுண்டு இளம் குடும்பஸ்தர் சாவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. காணி சுவீகரிப்பு நடைமுறையை ஜனாதிபதி அனுர தீர்க்க வேண்டும். யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கடிதம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இன்னும் சில தினங்கள் வடக்கில் மிதமான மழை என்கிறதான ஒரு செய்தி. சுவீகரிப்பு அபாயத்தில் உள்ள காணி உரிமையாளர்களுக்கு இலவச சட்ட உதவி கூட்டம் வெற்றிலைக்கேணியில் நேற்று முன்னெடுப்பு. வாய்க்காலுக்குள் ஆணின் சடலம் கிளிநொச்சி போலீசார் விசாரணை என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். புலிகளை தோற்கடிப்பதற்கான பாகிஸ்தானின் உதவி பெரியது, மகிந்த புகழாரம். விடுதலை புலிகளை தோற்கடிப்பதற்காக பாகிஸ்தான் வழங்கிய உதவி மிக பெரியது. அதனால் தான் பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகளை கொல்வதற்கு புலிகள் முயற்சித்தனர் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வடக்கு கடற்பரப்பில் காற்றின் வேகம் எகிறும் மீனவர்களை அவதானம் என்கிறதான இந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நியூசிலாந்து துணை பிரதமர் இலங்கைக்கு வருகை என்கிறதான ஒரு செய்தி. டெங்கு கட்டுப்பாடு வழிவகை ஆராய்வு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. நீரிழிவு தொடர்பான வழிகாட்டி நூல் வெளியீட்டு விழா என்கிறதான ஒரு செய்தி. 66 எம்பிக்களுக்கு கொலை மிரட்டல், பாதுகாப்பை வழங்க தீர்மானம். எதிர்கட்சி எம்பிக்கள் 66 பேர் கொலை அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ளனர் என்றும், எனவே அவர்களுக்கு அமைச்சர்களுக்கான பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது என்றும் போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமக்கு அமைச்சர்களுக்கான பாதுகாப்பை வழங்குமாறு சில எம்பிக்கள் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்கிறதான செய்தியும் தொடர்கிறது. போலந்து குழு ஒன்று வருகின்றது இலங்கைக்கு என்கிறதான ஒரு செய்தி. மற்றொரு நினைவாலயத்துக்கு கனடாவில் ஏற்பாடுகள் துரிதம், ஸ்கார்பரோவில் விரைவில் அமையும் என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது.
ஆசிரிய வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு பணி விரைவில் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. உப்பை இறக்குமதி செய்ய 117 வர்த்தகர்கள் தயார். நாட்டில் தற்போது ஏற்பட்டிருக்கும் உப்பு தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்தியாவிலிருந்து உப்பை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இவ்வாறு உப்பை இறக்குமதி செய்வதற்கு 117 வர்த்தகர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இவர்கள் 1,50,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வார் என்று அரசு தரப்பு தகவல்கள் கூறுகின்றது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மணல் டிப்பர்கள் மடக்கி பிடிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. 16 ஆண்டுகளுக்கு பின்னர் சிக்கன்குனியா தீவிரம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. நோர்வே நாட்டு ஆய்வு கப்பலை அனுமதிக்க மறுத்தது இலங்கை. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது கடல் உணவுகள் விலை உயர்வு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தேங்காய் விலை சரிவு என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஹைதராபாத் தாண்டவம் சுருண்டது கொல்கத்தா என்கிறதான ஒரு செய்தி. குஜராத்தை வீழ்த்தி சென்னை அபாரம் என்கிறதான செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி உகந்தமலை தொடர்பான செய்திதான். உகந்தமலை முருகன் ஆலய சுழல் குன்றின் மேல் புத்தர் சிலை, மக்கள் கடும் விசனம், பறக்கவிடப்பட்ட பௌத்த கொடிகள் பௌத்த மயமாக்க திட்டமா என்கிற தலைப்பில் அந்த செய்தி. வடக்கில் தமிழ் ராஜபக்சக்கள் தமிழ் தலைவர்கள் சீண்டும் அமைச்சர் பிமல் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. இலங்கை பெறும் ஐரோப்பிய குழு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு போலாந்து வெளிவார அமைச்சர் ராடோஸ்லாவ் ஜிகோர்சி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் 11 பேர் கொண்ட உயர்மட்ட குழு புதன்கிழமை இலங்கை வருகை இருப்பதாக ஒரு செய்தி. புகையிரத கடவையை கடக்க முயன்றவர் ரயில் மோதி பலி என்கிற ஒரு செய்தி கிளிநொச்சியிலே. மோட்டார் சைக்கிளுடன் வாய்க்காலில் விழுந்த இளம் குடும்பஸ்தர் பலி என்கிற செய்தி. யாழ் சிறுமி தஸ்விகா உலக சாதனை படைப்பு மழலை மொழி வித்தகர் பட்டம் வழங்கி கௌரவிப்பு என்று ஏற்கனவே பார்த்த ஒரு செய்தி. காணி சுவீகரிப்பை தடுக்க இலவச சட்ட ஆலோசனை 20க்கும் மேற்பட்ட சட்டத்திணைகள் யாழ் பல்கலை சட்டத்துறை மாணவர்கள் பங்கேற்பு. பிரசார செலவு விவரங்களை நாளைக்குள் சமர்ப்பியுங்கள் தேர்தல் ஆணைக்குழு. பெய்ஜிங்கின் முக்கிய செய்தியுடன் இலங்கை வரும் சீன அமைச்சர். புதிய பயங்கரவாத சட்டம் பெறும் வரை பழைய சட்ட பிரயோகத்தை இடைநிறுத்த வலியுறுத்து போன்ற செய்திகளும் முன்பக்கத்திலே இடம் பிடித்திருக்கிறது. அதிகாரம் அச்சுறுத்தல் பிரயோகிக்கப்படக்கூடாது முன்னாள் தவிசாளர் நரோஸ். மக்களை பிழையாக வழிநடாத்தி அரசு உத்தியோகஸ்தரின் தொழில் சுதந்திரத்திலும் செயற்பாடுகளிலும் தடை ஏற்படுத்துவதை அரசாங்கம் உடன் நிறுத்த வேண்டும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நரோஸ் தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக முன்பக்கத்திலே இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அளவெட்டி கும்பாவளை பிள்ளையார் ஆலய மகோற்சவம் எதிர்வரும் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் 10:30 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருப்பதாக ஒரு செய்தி. வீதி விபத்துகளில் கிளிநொச்சியில் 8 பேர் மரணம், 19 பேர் படுகாயம் என்கிற செய்தி. மின்சார கட்டண அதிகரிப்பு கருத்தறியும் நிகழ்வு யாழில் என்கிற செய்தி.
நிறுத்தல் அளக்கும் உபகரணங்கள் சரிபார்த்தல் மற்றும் முத்திரையிடும் நடவடிக்கை நாளை வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தலைமை அலுவலகத்திலும், நாளை மறுதினம் சுண்ணாம் உப அலுவலகத்திலும், 29ஆம் தேதி வியாழக்கிழமை ஏழாலை உப அலுவலகத்திலும் இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தி. நிமோனியா காய்ச்சல் முதியவர் உயிரிழப்பு. சபைகளில் இணைந்து ஆட்சி அமையுங்கள் அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் என்கிற செய்தி. வடமராட்சி கிழக்கில் கணக்காய் முகாமைத்துவ குழு கூட்டம். சங்குப்பட்டியில் 3 டிப்பர்கள் மடக்கி பிடிப்பு. மல்லிகை தோட்ட முயற்சிக்கு பாராட்டு போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலுக்கு பிடியாணை என்கிற உலக செய்தி. நடுக்கடலில் படகு கவிழ்ந்து ரோஹிங்கியா அகதிகள் 427 பேர் பரிதாப பலி என்கிற ஒரு செய்தி. விக்கிலீக்ஸ் பிரதானி ஜூலியன் அசாஞ்சே அரசியலுக்குள் நுழைகிறார் என்கிற செய்தி. மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயற்பட்டால் எந்த இலக்கும் சாத்தியம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. ஜெர்மனியில் கத்திக்குத்து 17 பேர் படுகாயம். ரஷ்ய தலைவர் மீது உக்ரைன் தாக்குதல், ரஷ்யா பாரிய பதிலடி. பயங்கரவாத தாக்குதல்களில் 20,000 இந்தியர்கள் பலி, ஐநா சபையில் இந்தியா காட்டம். ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, டென்மார்க்கில் ஓய்வு பெறும் வயது 70ஆக அதிகரிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு 50% கூடுதல் வரி ட்ரம்ப் அறிவிப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. பூனையை கைது செய்த போலீசார் தாய்லாந்தில் வினோதம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. தாய்லாந்து தலைநகர் பேங்காக்கில் பூனை ஒன்று காணாமல் போனதாக அதன் உரிமையாளர்கள் போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் நொப்டாங் என்ற அந்த பூனையை போலீசார் கண்டுபிடித்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்றனர். பின்னர் அந்த பூனையுடன் போலீசார் கொஞ்சி விளையாடினர். அப்போது அந்த பூனை போலீசாரை தனது நகத்தால் கீறியது என்றும் இதனையடுத்து நடைபெற்ற சம்பவங்கள் தான் வினோதமானது. அதாவது மீட்பு பணிகளில் ஈடுபட்ட தங்களை தாக்கியதாக கூறி அந்த பூனை மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதற்கிடையில் பூனையின் உரிமையாளர்கள் போலீஸ் நிலையம் சென்றனர். அவர்களிடம் பூனையை ஒப்படைக்கும் முன்னர் போலியாக ஒரு FIR பதிந்து பூனையை கைது செய்வது போல் நடித்தனர். குற்றவாளியின் இடத்தில் பூனையும் அதற்கு ஜாமீன் பெறுவது போல் உரிமையாளர்களும் நிறுத்தி வைக்கப்பட்டனர். இதனை புகைப்படம் எடுத்த போலீசார் சமூக வலைதளத்தில் பதிவிட அது வைரலாகி லட்சக்கணக்கானோரின் விருப்பங்களை பெற்றிருக்கின்றது என்கிறவாறு அந்த செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சமிந்த விஜயசிறிக்கு கட்சிக்குள் மனஸ்தாபங்கள் எதுவும் இல்லை, பதவி விலகல் கடிதத்தையும் கட்சி ஏற்கவில்லை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. உடல்நலக் குறைவால் துமிந்த வைத்தியசாலையில் அனுமதி. யானை தாக்கியதில் சிறுவன் உயிரிழப்பு. காட்டுயானையின் தாக்குதலுக்கு இலக்காக 8 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் திருகோணமலையில் நேற்று முன்தினம் இடம் பிடித்திருப்பதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. குறித்த சிறுவன் தனது தகப்பனாருடன் சைக்கிளில் பயணித்த நிலையில் காட்டுயானை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளான். இதன்போது சிறுவன் உயிரிழந்த நிலையில் சிறுவனின் தந்தை படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 13 வயதான சிறுமி மீது பாலியல் துஷ்பிரயோகம் தலைமறைவான சந்தேக நபர். காணாமல் போன சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் தலைமறைவாகிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். நமனுகுலவைச் சேர்ந்த பஷரை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் 13 வயதுடைய சிறுமியை இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 21ஆம் தேதி பாடசாலைக்கு செல்லாமல் கோழிகளுக்கான உணவை கொள்வனவு செய்வதற்காக பசறை நகருக்கு சென்ற தனது மகள் வீடு திரும்பவில்லை என பசறை போலீஸ் நிலையத்தில் கடந்த 21ஆம் தேதி குறித்த சிறுமியின் தந்தையால் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்தனர்.
முறைப்பாட்டுக்கு அமைய உடன் விசாரணைகளை மேற்கொண்ட பசறை போலீசார் பசறை டெமெரியா மீரியபெத்த ராகம பகுதியில் லயன் குடியிருப்பு வீடொன்றிலிருந்து சிறுமியை மீட்டனர். பின்னர் சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது தான் பசறை நகருக்கு சென்ற போது பஸ் ஒன்றின் நடத்துனருடன் நட்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பின்னர் குறித்த நபரின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த நபரின் வீட்டுக்கு சென்றதாகவும் நபரின் வீட்டில் யாரும் இருக்கவில்லை எனவும் இதன்போது குறித்த நபர் தன்னுடன் பலமுறை தகாத உறவில் ஈடுபட்டதாகவும் போலீசாரிடம் சிறுமி கூறியுள்ளார். பசறை வைத்தியசாலையில் சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக பரிசோதனைகளுக்காக பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றும் இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தலைமறைவாக இருந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய முக்கிய செய்திகளாக தினக்குரல் பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கு. இந்த செய்திகளுடன் நாங்கள் இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.